2026 பிறந்த முதல் நாளிலிருந்து நம் திராவிட மாடல் அரசு அறிவிப்பிற்கு மேல் அறிவிப்பு கொடுத்து தமிழ்நாட்டு மாணவர்களையும் இளைஞர்களையும் குடும்பங்களையும் தொடர்ந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. மாணவர்களின் எதிர்காலத்தை எழுச்சியூட்டும் முதல் அறிவிப்பாக உலகம் உங்கள் கையில் திட்டம் மூலமாக முதற்கட்டமாக 10 லட்சம் மாணவர்களுக்கு 6 மாத இலவச AI வசதியுடன் கூடிய மடிக்கணினி. இரண்டாவது அறிவிப்பாக மக்கள் அனைவரும் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் ரூபாய் 3000 பரிசு தொகை வழங்கப்படும் என்று அறிவித்து மக்கள் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளார் சமூக நீதியின் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மூன்றாவது அறிவிப்பாக எல்லாருக்கும் எல்லாம் தரும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் 23 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றி உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த ஆணை பிறப்பித்துள்ளார். நான்காவதாக தமிழர் திருநாளான பொங்கலை திராவிட பொங்கலாக கொண்டாடிட 3 கட்டங்களாக விளையாட்டுப் போட்டிகளும் கலை இலக்கிய போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசளிக்கப்பட உள்ளது. எந்நேரமும் இளைஞர்களை ஊக்குவிக்கும் ஓர் உன்னதமான அரசாக நம் திராவிட மாடல் அரசு இந்த முன்னெடுப்பை கையில் எடுத்துள்ளது. இப்படி 2026 தொடக்கத்திலேயே அடுத்தடுத்து பல அறிவிப்புகளை வெளியிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருமகிழ்ச்சி அளித்து அவர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். மக்கள் நலனை மட்டுமே மனதில் வைத்து திட்டங்கள் தீட்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் அமையும், விடியல் தொடரும்.